நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி முப்பது. ஏடி தோப்புக்குள்ளே வந்து திருடி திங்கிற மாங்காய் போதாதா? இங்கே காசு கொடுத்தா அதே திங்கிற, என்ன டேஸ்ட் உனக்கு? அது வேற இது வேற. மீதமிருந்த துண்டுகளை கதிர்புறம் நீரஜா நீட்ட, சே அது ஒரே புளிப்பு வேணாம் என்றவனிடம் வாங்கிய வேர்க்கடலை பொட்டலத்தின் ஒன்றை நீட்ட அதை வாங்கி கொண்டவன் ஒன்றை எடுத்து வாயில் போட்டுவிட்டு, என்ன பாத்தாஷா கிளம்பலாமா என்று வினவ, பஸ்ஸு வர லேட்டாகும் செல்வி கூற, நீ போ பஸ்ஸில், ஏமா கணக்கு நாம போகலாம்ல என்று நீரஜாவிடம் திரும்ப தோழிகளை தயக்கமாக பார்த்தவள் அவனிடம் திரும்பி, முக்கியமான வேலை எதுவும் இருக்கா, உடனே கிளம்பி ஆகணுமா என்று தயக்கத்துடன் கேட்டாள். இந்த பிசாசுங்க கூட சுத்தணுமா? சரி சரி பஸ்ஸு வந்த பிறகு வரேன் என்றிருந்து அங்கிருந்து அவன் செல்ல துவங்க, யார் யார் பிசாசு? நாங்கள் பிசாசுனா நீங்கள் பேய் என்று செல்வி சத்தமிட உடனே பதறிய தோழிகள், அடியே அடியே வாய பொத்துடி, ஊரே இங்கே தான் நிற்குது, யார் என்னதுன்னு தெரிஞ்சதுன்னா காரி துப்பிடுவாங்க என்று அடக்க அதை உணர்ந்தவள் அமைதியுற்றாள். நீரஜா வாய்க்குள் சிரிப்பை அடக்கம் செய்ய இதை எதையும் காதில் வாங்காமல் கடலையை உரித்து வாயில் போட்டபடி அவனுடைய வழக்கமான ஸ்டைலில் வேட்டியை பின்னங்காலால் தட்டி அதன் நுனியை பிடித்தபடி நடையை துவங்கினான் கதிர். அதை காணவும் மற்றவர்கள் மேலும் சிரிப்பு பீறிட அனைவரையும் பார்த்து முறைத்தாள் செல்வி. மற்றவர்கள் அமைதியாகினர். சிறிது நேரத்திற்கு பிறகு இவர்கள் புறம் மண் மீண்டும் வந்தவன், ஏ பஸ்ஸு வந்துட்டு இருக்கு, எல்லாரும் தயாரா இருங்க, இல்லை சீட் கிடைக்காது, ஊர் வரைக்கும் நின்றுட்டு தான் வர மாதிரி ஆயிடும் என்று எச்சரிக்கை கொடுத்துவிட்டு, ஏன் கணக்கு நம்ம போகலாம்ல என்று கேட்க அவளும் சரி என்று அங்கிருந்து கிளம்ப தயாராக அவர்கள் கையில் இருந்த பொருட்களை பார்த்தவன், இதெல்லாம் வேற தூக்கிட்டு போகணுமா? ஆமாண்ணே என்று வருத்தத்துடன் ராணி கூற, பின்ன வாங்கினதெல்லாம் இங்கேயே வச்சுட்டு போவாங்களா இடக்காக செல்வி கேட்க அவளை பார்த்து முறைத்தவன், கூட்டத்தில் இதை வேற தூக்கிட்டு சிரமமாக இருக்கும், அதை கொடுங்க நான் எடுத்துட்டு போகிறேன் என்றவன் அனைத்தையும் மாமா வீட்டில் வச்சிடுறேன், அங்கிருந்து எடுத்துக்கிறீங்களா என்று கேட்க மற்ற இருவரும் மகிழ்ச்சியாக சம்மதித்தனர். அதை வாங்கி கொண்டவன் பைக்கில் மாட்டிவிட்டு ஒரு சிலதை முன்புறம் வைத்து கொள்ள நீரஜா பைக்கில் ஏறிய பிறகு தன்னுடைய வளையல் மற்றவர்களுடையதையும் அவள் கையில் கொடுத்தாள் செல்வி. ஓ வளையலை நீயே கொண்டு விடு, ஓ வளையலை நீயே கொண்டுட்டு போ, அதையெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. இது இவர்களுடைய வழக்கமான சண்டை என்று மற்றவர்கள் தங்கள் வேலையை துவங்கி இருந்தனர். நான் ஒன்றும் உங்களை தூக்கிட்டு வர சொல்ல, என் ஃப்ரெண்டு கிட்ட தான் கொடுக்குறேன். அந்த ஃப்ரெண்டையே இந்த பைக்கில் தாண்டி கூட்டிகிட்டு போகிறேன். இந்த விளக்கம் எல்லாம் யாரும் உங்கள்கிட்ட கேட்கல. அந்த வளையல் பைகளை நீரஜாவிடம் கொடுத்து விட்டு காதில் வாங்காதது போல் அவள் செல்ல, பாலடி போகிற வழியிலேயே தூக்கி போட்டுட்டு போகிறேனான்னு இல்லையாண்டு.
வாய் வார்த்தைக்காக மட்டுமே கூறிவிட்டு பைக்கை ஸ்டார்ட் செய்து சென்று விட்டான். அவர்கள் சென்ற பிறகு செல்விபுரம் திரும்பிய ராணி, ஏண்டி அறிவு கட்டவள, நேத்து வந்தவ ஓ மச்சான் பைக்கில் ஏறி சொகுசா ஜம்முன்னு போறா, அவர்கிட்ட வம்பு வளர்த்திக்கிட்டு நீ நடு ரோட்டில் நிற்கிற. அதானே நேத்து வந்தவ அப்படியே அவரை கைக்குள்ளே போட்டு வச்சிருக்கா, நீ போட்டு போட்டுட்டே திரி என்று தேவியும் குத்த இவர்கள் கூறியதில் செல்வி திகைத்து நின்றாள். இப்போ வரும் பஸ்ஸு புளி மூட்டையாட்டம் திணற திணற அவ்வளவு பேரையும் திணிச்சுக்கிட்டு இதில் இடிபட்டு மிதிப்பட்டு நஞ்சு போகணும்னு என்ன தலையெழுத்தாடி உனக்கு? வேர்வையில் கசகசன்னு காத்தோட்டம் இல்லாமல் நிம்மதியாக மூச்சு விடக்கூட முடியாமல் அடைஞ்சு போகணுமா? இல்லை இப்படி காத்தோட சுற்றியும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அவர் தோளில் கை போட்டுக்கிட்டு அழுகாமல் குலுங்காமல் வீடு போய் சேர்றது நல்லதுங்கிறியா? ராணியும் தேவியும் மாறி மாறி கேள்விகள் கேட்க வேக பெருமூச்சு இட்டவள் இருவரும் போவதை கண்களில் கனல் தெறிக்க வெறித்து பார்த்தாள். ஆமாம், இப்போ பார்த்து என்ன செய்ய, அதுதான் போயிட்டாங்களே. ம், இதோ வந்துட்டு பஸ்ஸு ஏறு, இல்லை நிற்கிறது கூட இடம் இல்லாமல் அப்புறம் ஊருக்கு நடந்து தான் போய் சேரணும். ஏற்கனவே சுற்றி சுற்றி கால் வலிக்குது, அதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட தெம்பில்லை, ஏறு இந்த புளி மூட்டையில் என்றாள் ராணி. ராணியும் தேவியும் மாறி மாறி கூறிய சொற்பொழிவுகளை கேட்டு கோபத்தின் உச்சிக்கே சென்றாள் செல்வி. ஐயய்ய, அந்த சீன்லாம் இங்கே வேணாம், நம்ம ஸ்மூத்தாகவே போகலாம். அவர்கள் வாங்கிய பொருட்களோடு கதிர் கிளம்பி இருக்க பஸ்ஸும் வந்திருந்தது. கூட்டத்தில் அடித்து பிடித்து ஏறினார்கள் மூவரும். கண்ணாடிபுரம் இருந்த சின்ன சீட்டில் ஏறினார். இடம் கிடைக்க அதில் அமர்ந்து கொண்டனர் இருவரும். நல்லதா போச்சுடி, நம்ம பொருளை எல்லாம் உன் மச்சானே வாங்கிட்டு போயிட்டாங்க. இல்லை இது உடையுமோ எது நசுங்குமோன்னு தவிப்பாவே இருக்கும். இப்போ நிம்மதியாக போய் சேரலாம் என்று தேவி கூற, ஆமாம் ஆமாம், போன தடவை ஒரு டஜன் வளையல்ல ஏடு தான் மிஞ்சினுச்சு, இப்போ பத்திரமா வந்து சேர்ந்துடும் செல்வியும் கூற, ஆமாம் கதிரண்ணன் வந்ததுனால தப்பிச்சோம் ராணி திருப்திப்பட, நம்ம கூடவே நீரஜாவும் வந்திருந்தா நல்லா இருக்கும்ல தேவி கூற, எதுக்கு இந்த இடிபாடுல நஞ்சு போகவா, அவளாச்சும் நிம்மதியாக போகட்டும் செல்வி பதில் கொடுக்க, அட அது இல்லைப்பா, எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு ஜாலியாக பேசிட்டு போகலாம்ல ராணி இழுக்க, அதுதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தோமே அது போதும், அவளாச்சும் நிம்மதியாக போகட்டும் என்று செல்வி கூற மற்றவர்களும் அதை ஆமோதித்தனர். அனைவரும் செல்வி வீட்டிற்கு செல்ல அங்கு திண்ணையிலேயே பொருட்களோடு அமர்ந்து இருந்தார் தீபலட்சுமி. என்னடி நீங்கள் வரத்துக்கு முன்னே பொருட்களெல்லாம் வீடு வந்து சேர்ந்துருச்சு. உடனே ஓடி சென்றவர்கள் அவர்களுடைய பொருட்களை பிரித்து பார்க்க அனைத்தும் வாங்கியது போலவே அப்படியே இருக்க, அம்மாடி ஏன் வளையல் தப்பிச்சது செல்வி, என்னோட பிளாஸ்டிக் டப்பாவும் தப்பிச்சிட்டு. ராணி, என் பாத்திரம் நசுங்காம வீடு வந்துட்டு. தேவி. மூவரும் குதூகலிக்க மகிழ்வோடு அவரவர்கள் தங்களுடைய வீடு போய் சேர்ந்தன. வீடு வந்த நீரஜாவோ உடனே ஓடியது பாட்டி அறையை தேடித்தான். பாட்டி, இதெல்லாம் உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் சந்தையிலிருந்து என்றாள் ஆர்வத்தோடு. சந்தைக்கு போனியா? என்னடா இந்நேரமாச்சும் காணமேன்னு பார்த்தேன். மீண்டும் வெளியில் ஓடியவள் பழைய துணியோடு உள்ளே வந்தாள். என்னது என்ற பாட்டியிடம், கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, உங்க ரூமே அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியா மாறப்போகுது என்றவள் அதோடு நில்லாமல் சுவரில் உள்ள தூசிகளை துடைத்து விட்டுவிட்டு ஒவ்வொரு புறமும் ஒவ்வொன்றாக தான் வாங்கி வந்த இயற்கை போஸ்டர்களை ஒட்டிவிட்டாள். அவள் செய்வதையே பார்த்து கொண்டிருந்த பாட்டியின் கண்களிலும் ஆர்வம் தொற்றிக்கொள்ள அனைத்தையும் ஒட்டி முடித்தவள் எப்படி இருக்கு என்று இடுப்பில் கை வைத்தபடி கேட்க சுற்றும் முற்றும் பார்த்தவள், எல்லாம் நல்லா இருக்கு, எதுக்கு இதெல்லாம்? சும்மாதான், வெறும் சுவத்தை பார்க்காம கொஞ்சம் கலர் கலராக பாருங்களேன். என்னமோ போ என்றவள் அதில் உள்ள ஒவ்வொரு படங்களையும் பார்க்க துவங்கினார். பின் ரசிக்க துவங்கினார். அதோடு நில்லாமல் அன்றிலிருந்து கொல்லைப்புறம் பூக்கும் பூக்களையெல்லாம் சேர்த்து ஒரு குவளையில் வைத்து பாட்டியின் அறையில் நான்கு புறமும் வைத்து விட்டாள். அது மணம் பரப்பி பாட்டியின் அறையை புது பொலிவாக்கியது. கண்ணால் காணும் காட்சிகளும் மெல்லிய நறுமணமும் அவர் மனதை அமைதிப்படுத்த இப்பவெல்லாம் யாரிடமும் கரடுமுரடாக பேசுவதில்லை ராஜம். புன்னகைத்தபடி நலம் விசாரிக்கிறார். ஆரோக்கியமான உணவுகள் மட்டும் திடம் தருவதில்லை, மகிழ்ச்சியான மனமும் தான் அதை முழுவதுமாக செய்கிறது. நீண்ட நேரம் அமர்ந்து கதை பேசி சிரிக்க துவங்கினார். ஊன்றுகோலை பயன்படுத்தி நடக்க துவங்கியிருந்தார். ராஜத்தின் மாற்றம் வீட்டார் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தந்தது. முத்துப்பாண்டிக்கு தன் அன்னையை மீண்டும் உயிர்ப்போடு பார்த்ததில் அகமகிழ்ந்தார். மனைவியிடம் அதை கூற, ஏன் சண்முகம், அம்மா இது போல பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது? ஆமாங்க, எனக்கும் வீட்டு வேலை தான் சரியாக இருக்கும். அது முடிஞ்சிட்டா சத்த சாயலாமான்னு தான் தோணும். அவங்க தேவையை கவனிச்சாலும் அவங்க கூட இருக்கவெல்லாம் நேரமே கிடைக்க மாட்டேங்குது. இந்த பிள்ளைய பாருங்களேன், கணக்கு எழுத கூட அவங்க அறையில் போய் எழுதுது, அவங்க கூட நிறைய பேசுது. அதெல்லாம் சேர்த்து தான் அத்தை நல்லாயிட்டாங்க. அவரும் அதை ஆமோதித்தார். நாட்கள் அழகாய் நகர மாதங்களாக உருண்டோடின. அவர்களோடு அந்த ஊர் திருவிழாவும் வந்து சேர்ந்தது. ஊரே மகிழ்ச்சி கடலில் மிதந்தது. செல்வி கூட்டத்தார் அனைவரும் நீரஜாவை அழைத்து கொண்டு சுற்றி திரிந்தனர். ராட்டினம் சுற்றுவதில் நீர்போர் நீர்மோர் பந்தலில் நீராடுவதும் கடைக்கண்ணுகளை அலுப்பில்லாமல் தினமும் சுற்றுவதும் என்றிருக்க இதுவரை கண்டிராத மகிழ்வில் இருந்தாள் நீரஜா.
கணக்கு, பாட்டிக்கு வீல் சேர் வாங்க போகிறேன் சென்னை வர. உங்களுக்கு அங்கே ஏதாவது வேலை இருக்கா? இல்லை உனக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்டையாவது தகவல் தரணுமா என்று அவன் கேட்க அவள் நினைவு உடனே ஓடி சென்றது ஆதவிடம்தான். தான் இங்கு இருக்கும் தகவல் அவனுக்கு தெரிவித்தால் என்ன நடக்கும்? அவ்வளவுதான், நினைக்கவே பீதியாகியது. ஓ ஒன்றும் இல்லையே என்று அவள் இழுக்க, ஒரு நாளையில் வந்துடுவேன், வேணா ஏன் கூட வரியா, உன் வளர்ப்பு அன்னையை பார்த்துட்டு வரலாம் என்றான். அவளுக்கு பக்கென்றது. ஐயோ அந்த பக்கம் மட்டும் போனேன் கண்டிப்பாக அந்த சிங்கத்துக்கிட்ட மாட்டுவேன் என்று உள்ளம் கதற, இல்லை அவங்க கிட்ட நான் தான் ஃபோனில் பேசிக்கிறேனே, பார்க்கணுன்னு தோணா கூட வீடியோ காலில் போட்டுக்கிறேன், அதுக்கு மேலே என்ன இருக்குது, இப்போதைக்கு வேணாம் என்று முடிக்க சரி என்று அவனும் சென்று விட்டான். இவள் பாட்டியிடம் சென்றாள். பாட்டி, உங்களுக்கு வீல் சேர் வரப்போகுதாமே, அவ்வளவுதான், இனி இந்த ரூமில் அடந்து இருக்கணும்னு அவசியமே இல்லை, வெளியில் வந்து ஜாலியாக இருக்க போகிறீங்க. ஆமாம், போய் சேர வேண்டிய காலத்தில் இதெல்லாம் தேவையா? உன் கூட சேர்ந்து மற்றவங்களும் என்னை வச்சு கூத்தடிக்கிறாங்க. அவர் செல்ல கோபத்துடன் கூற, அதெல்லாம் இல்லை, உங்களுக்கும் பிடிக்கும் பாருங்களேன் என்று அவளும் கூறினார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுகிட்டே இருங்க.